ஊர்ச்செய்தி.
வணக்கம். விவி செய்திகளுக்காக ஊர் செய்திகள் வாசிப்பது திருதி. ஆசிரியரை பணி மாறுதல் செய்யக்கூடாது என கூறி பள்ளி மாணவர்கள் வகுப்புகளை புறக்கணித்து போராட்டம். மேலும் அவ்வழியாக வந்த அரசு பேருந்து சிறைப்பிடிப்பு. ராணிப்பேட்டை மாவட்டம் sholinghur ஒன்றியத்திற்குட்பட்ட பழையபாளையம் பகுதியில் இயங்கி வரும் ஊராட்சி ஒன்றிய நடுநிலைப் பள்ளியில் கடந்த ஐந்து ஆண்டுகளுக்கு மேலாக குமார் என்பவர் ஆசிரியராக பணிபுரிந்து வருகிறார். இவர் அதே ஒன்றியத்திற்குட்பட்ட செங்கல் நத்தம் என்ற பகுதியில் இயங்கி வரும் பள்ளி ஒன்றுக்கு பணி மாறுதல் செய்யப்பட்டதாக கூறப்படுகிறது. இதனை அறிந்த பழையபாளையம் ஊராட்சி ஒன்றிய நடுநிலைப் பள்ளி மாணவர்கள் ஆசிரியர் குமாரை பணியிட மாறுதல் செய்யக்கூடாது என கூறி காலை முதலே வகுப்புகளை புறக்கணித்து போராட்டத்தில் ஈடுபட்டு வந்ததாக கூறப்படுகிறது. இந்நிலையில் அவ்வழியாக வந்த பாணாவரம் அரக்கோணம் தடம் எண் நாற்பத்தி ஆறு அரசு பேருந்தை மடக்கி வழிவிடாமல் சிறைப்பிடித்து போராட்டத்தில் மாணவர்கள் ஈடுபட்டனர். இந்த மாணவர்களின் போராட்டத்திற்கு ஆதரவு தெரிவித்து அவர்களது பெற்றோர்களும் கிராம மக்களும் மாணவர்களுக்கு ஆதரவாக செயல்பட்டு சாலை மறியலில் ஈடுபட்டனர். அரசு பேருந்தை சிறைப்பிடித்து சுமார் ஒரு மணி நேரத்திற்கும் மேலாக நடைபெற்ற சாலை மறியல் போராட்டத்தால் இப்பகுதியில் போக்குவரத்து பாதிக்கப்பட்டது. இதனிடையே இச்சம்பவம் அறிந்து சம்பவ இடத்திற்கு விரைந்து வந்த பாணாவரம் காவல்துறையினர் மறியலில் ஈடுபட்டவர்களிடம் இங்கு பணிபுரிந்த ஆசிரியர் குமார் அவர்களை மீண்டும் இதே பள்ளிக்கு பணி மாறுதல் செய்து இங்கேயே பணிபுரிய அதிகாரிகளிடம் ஒப்புதல் பெற்றுத் தருவதாக உறுதியளித்ததின் பேரில் மாணவர்கள், பெற்றோர்கள், கிராம மக்கள் சாலை மறியலை கைவிட்டு கலைந்து சென்றனர். சுமார் ஒரு மணி நேரத்திற்கும் மேலாக நடந்த பேருந்து சிறைப்பிடிப்பு மற்றும் சாலை மறியல் போராட்டத்தால் இப்பகுதியில் போக்குவரத்து பாதிக்கப்பட்டதுடன் பேருந்தில் பயணித்த பயணிகளும் பெரும் சிரமத்திற்கு ஆளாகினர். விவி செய்திகளுக்காக விஜய் மற்றும் பாஸ்கர்.